ஹாய் குழந்தைகளே, நண்பர்களே, எந்த ஒரு முடிவையும் அவசரத்தில் எடுக்காதீர்கள். எடுத்த பிறகு வருத்தப்படுவதில் அர்த்தமில்லை என்பதை உணர்த்தத்தான் இந்த கதை. வாருங்கள், கதைக்குள்ளே போகலாம். தேவப்பட்டினம் என்றொரு கிராமத்தில் ஒரு குயவனும் அவன் மனைவியும் வாழ்ந்து வந்தார்கள். பல வருடங்களாகியும் அவர்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை. அதனால் ஒரு கீரி பிள்ளையை தன் குழந்தையைப் போல் வளர்த்து வந்தனர். சில காலத்திற்குப் பிறகு குயவனின் மனைவி கருவுற்றாள். ஒரு அழகான ஆண் குழந்தை பெற்றெடுத்தாள். நீண்டகால ஏக்கத்திற்குப் பிறகு கிடைத்த குழந்தை என்பதால் மிகவும் செல்லமாக வளர்த்து வந்தனர். ஒரு நாள் தண்ணீர் குடத்துடன் புறப்பட்ட குயவனின் மனைவி தன் கணவனிடம், குழந்தை தூங்குகிறது, கீரி குழந்தையை கடித்துவிடப் போகிறது, பார்த்துக் கொள்ளுங்கள் எனக் கூறிவிட்டு குளக்கரைக்குச் சென்றாள். குழந்தையின் அருகிலேயே அமர்ந்து கொண்டிருந்த குயவனுக்கு திடீர் தாகம் உண்டாயிற்று. அவன் தண்ணீர் அருந்த சமையலறைக்குள் சென்றான். அந்த நேரம் பார்த்து ஒரு கரு நாகம் எங்கிருந்தோ வந்து குழந்தையின் தொட்டிலின் மேல் ஏற ஆரம்பித்தது. கீரி அதை பார்த்து விட்டது. அடுத்த வினாடி கீரி அப்பாம்பை துண்டு துண்டாக கடித்து குதறிவிட்டது. குழந்தையை காப்பாற்றிய விஷயத்தை தன் எஜமானியம்மா வந்ததும் சொல்லலாம் என நினைத்து வாசலில் வந்து நின்று கொண்டிருந்தது கீரி. தண்ணீர் குடத்துடன் வந்த குயவனின் மனைவி கீரியின் வாயெல்லாம் இரத்தமாக இருந்ததை பார்த்து பதறிப்போனாள். தன் குழந்தையை கடித்துவிட்டு வந்து நிற்கிறது என தவறாக புரிந்து கொண்டு தான் கொண்டு வந்த நிறை குடத்தை அப்படியே பொத்தென கீரியின் தலைமீது போட்டுவிட்டு பதறியடித்துக் கொண்டு வீட்டின் உள்ளே போனாள். தன் எஜமானியம்மா தன்னை பாராட்டுவாள் என ஆசையாக காத்துக் கொண்டிருந்த கீரிப்பிள்ளை துடிதுடித்து இறந்து போனது. குயவனின் மனைவி பதற்றத்தில் உள்ளே வந்து பார்த்தபோது குழந்தை தொட்டிலில் அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தது. தரையில் பாம்பின் உடல் பல துண்டுகளாக சிதறி இறந்து கிடந்தது. அவளுக்கு உண்மை புரிய ஆரம்பித்தது. ஐயகோ, நான் தவறிழைத்து விட்டேனே, எங்கள் முதல் குழந்தையை என் கையாலேயே கொன்று விட்டேனே என கண்ணீர் விட்டு கதறி எழுதாள் குயவனின் மனைவி. தண்ணீர் குடித்துவிட்டு வருவதற்குள் நடந்து முடிந்துவிட்ட இந்த நிகழ்வை உள்வாங்கிக் கொண்ட குயவன் தனது மனைவியை சமாதானப்படுத்தினான்.
அவசர புத்தியால் முடிவெடுத்தால் அது தவறாகிவிடும் என்பதுதான் இதன் நீதி.
இது போன்ற கதைகள் மேலும் நீங்கள் கேட்க விரும்பினால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி. மற்றும் ஒரு கதைகளில் சந்திப்போம்.